உலகெங்கும் இருக்கும் நம் தமிழ் சொந்தங்களுக்கும் பிறமொழி பேசும் சகோதர சகோதரிகளுக்கும் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய நம்முடைய உறவுகளுக்கும் அனைத்து ஆத்மாக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மகிழ்ச்சி சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சி சந்தோஷமா இருங்க, அதுதான் உயிர் போட வாழ வைக்கும். நம்மளுடைய வீடியோ பதிவுகளை பார்க்குறவங்களுக்கு புரியும், புதிதாக பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நம்மை பற்றியும் நாம் யார் என்பதை பற்றியும் ஒரு தெளிவான ஒரு விஷயத்தையும், சித்தர்களுக்கும் நம் மண்ணிற்கும் மற்ற விஷயங்களை பற்றி நம்ம தொடர்பு என்ன இருக்குது, சித்தர்கள் செய்த அற்புதங்கள் என்ன, சித்தர்களை பற்றின தகவல் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ பதிவு பயனுள்ளதாக இருக்கும். பாருங்க. நம்ம சிவபிரபாகர சித்தயோகி அப்படிங்கிற ஒரு மகானை பற்றி ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. நம்ம அந்த தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுலேருந்து யாருக்காவது ஏதாவது ஒரு உண்மை புரிஞ்சிருந்தா தெரிஞ்சிருந்தா சந்தோஷம், மகிழ்ச்சி. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கும் அந்த அருள் பார்வை, அந்த அருள் கிடைக்கும், அந்த மகானுடைய அருள் கிடைக்கும். 1263 பிறந்து 1986 ஜீவசமாதி அடைந்திருக்கிறார். இவர்தான் சிவபிரபாகர சித்தயோகி. இவர் கிட்டத்தட்ட 17 உடல்கள் எடுத்து பூமியில பல உடல்கள் மாறி மாறி அந்த கூடு விட்டு கூடு பயிர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வாழ்ந்திருக்கிறாரு. அதுக்கப்புறம் மறுபிறவி எடுத்து இந்த பூமியில இப்பொழுதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இப்பொழுது வரைக்கும் இருக்கிறாரு. சித்தர்கள் நிறைய பேர் மறுபிறவி எடுத்து வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. மறுபிறவி மேல நிறைய பேர் நம்பிக்கை இல்லை, சொன்னால் நம்ப போறது இல்லை, 1008 கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. அது கர்மாவை பற்றி தெரிந்தவர்களுக்கு புரிய வரும். அந்த அடிப்படையில சித்தர்கள் அப்படிங்கிறவங்க யாரு அப்படின்னா, இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது இந்த பூமிக்கு ஏதோ ஒரு விஷயத்தை கொடுக்கணும்னு நினைக்கும், நன்மை செய்யணும்னு நினைக்கும், தெய்வீக சக்தி வரும்னு நினைக்கும். அது வந்து நேரடியாக வர முடியாது அப்படிங்கிற ஒரு பாசிபிலிட்டிஸ் இந்த 3 டைமென்ஷன்ல இருக்குது, அந்த பூமிக்கு இருக்குது. அதனால சித்தர்கள் மாறி பிறவி எடுத்து, மனித பிறவி எடுத்து, அதை பயிற்சி எடுத்து யோக நிலையை அடைஞ்சு அந்த தெய்வீக சக்தி வந்து அவங்களுக்குள்ள உட்காரும். அது எப்படி உட்காரும், அந்த சிஸ்டம் என்ன, அந்த விஞ்ஞானம் என்னன்னா, குண்டலினி அப்படிங்கிற ஒரு சக்தி இருக்கு நம்மளுக்குள்ள, எல்லாருக்குள்ளேயும் இருக்கு. அது வந்து கீழே இருக்கும். அதை தான் பைபிள்ல சொல்றாங்க, அந்த பழத்தை படிச்சு சாப்பிடாதீங்க அது வந்து அப்படிங்கிற மாதிரிலாம் கான்செப்ட் இருக்கு இல்லைங்களா. அதுதான் அந்த இது. அந்த மரம்ங்கிறது நம்மளுடைய புலன்கள் தான். அந்த புலன்களுக்குள்ள இருக்கிற அந்த பழம்ங்கிறது அந்த நம்மளுக்குள்ள இருக்கிற ஆசைகள், அந்த மாதிரி விஷயங்கள், நெகட்டிவிட்டியான விஷயங்கள். அந்த பழத்தை பறிச்சு சாப்பிட்டீங்கன்னா நீங்க வந்து மனித ஒரு நிலைக்கு வந்துருவீங்க அப்படின்ட்டு. அது அந்த பழம்ங்கிறது அந்த அந்த கெட்ட விஷயத்துக்குள்ள போகாம இருந்தீங்கன்னா குண்டலினி உங்களுக்குள்ள வந்துடும். ஸோ அந்த குண்டலினிங்கிற ஒரு நிலைக்கு நீங்க செஞ்சுட்டு போயிட்டீங்கன்னா அந்த அற்புதங்கள், அந்த நிகழ்வுகள் ஏற்படும். அதுக்கப்புறம் இயல்போடு இயற்கையோடு இணைந்திருந்தா நீங்க சித்தர்களாக பயிற்சி எடுத்தா அந்த நிலையை அடைஞ்சு நீங்களும் சித்தராகலாம். இது வந்து இந்த ஆன்மீகத்தில் இருக்கிற ரகசியம். சரி, சித்தர் ஆகிறது எப்படி, சித்தர் ஆகிற பயிற்சிகள் எப்படின்னா இப்படிதான் நடக்குதுங்க. இது வந்து பல பிறவிகள் பயிற்சி எடுத்து வந்தாதான் நடக்குமே தவிர எடுத்த உடனே ஒரே பிறவியில் எல்லாமே செய்யணுங்கிறது ஒரு அது ஒரு காமெடியான விஷயம், அது உடனே நடக்காது. சரி, மனிதர்கள் ஒவ்வொரு பிறவியாக கடந்து தான் அந்த சித்த நிலையை அடைவாங்க. சித்தர்கள் அப்படின்னா பொதுவாக நிறைய பேர் இயற்கையாகவே இயல்பாகவே அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. நம்ம இயற்கையாக இயல்பாக இல்லாமல் செயற்கையாக மாறிக்கிட்டு இருக்கோம். ஸோ செயற்கையாக மாறாமல் இயற்கையாக இயல்பாக இருந்தீங்கன்னா சித்த நிலையை அடையலாம். இப்படி தான் நம்ம 18 சித்தர்களும் பாடல்களும் நம்மளுக்கு புத்தகங்களும் கருத்துக்களும் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. இயேசு கிறிஸ்து, புத்தர் போன்ற மகான்கள், ஓஷோ போன்ற மகான்கள் அந்த ஞானத்தை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஒரு வேறுபாடுகள் இருக்கும். அவங்களாம் இந்த மாதிரி தான் அவதாரம் எடுத்து வந்து இந்த உலகத்துக்கு கொடுத்துட்டு போறாங்க. அவங்கள உணரக்கூடிய தன்மையிலையும் தெரிஞ்சக்கூடிய தன்மையிலையும் நீங்க இல்லப்பா. நிறைய மகான்கள் நம்ம மண்ணில் பிறந்து உங்ககிட்ட கத்தி கத்தி பார்ப்பாங்க, நீங்க கேட்கலையா சைனா போன்ற நாடுகளுக்கு போயிடுவாங்க. அப்படிதான் போதி தர்மரும் போக கிளம்பிட்டார். இங்க இருந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் நீங்க இங்க இருக்கிற மக்களுக்கு அந்த ஞானம் தேவைப்படலை, மக்களை அங்கீகரிக்கலை, மக்களை ஏற்றுக்கொள்ள நிலையில இல்லைன்னா வேறு நாடுகளுக்கு சென்று அங்க இருக்கிற மக்களுக்கு அந்த ஞானத்தை கொடுத்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா அங்க இருக்கிற மக்கள் ஞானத்தை கேட்டு வாங்கிப்பாங்க. இங்க இருக்கிற கேரளாக்கே போனீங்கன்னா குருமார்களோ யாராவது ரிஷிகளையோ பார்த்தாங்களா, யோகிகளையோ பார்த்தா மரியாதை கொடுப்பாங்க, மதிப்பாங்க. அவங்க கம்யூனிசமே இருந்தாலுமே அந்த ஆன்மீகத்துல அவங்களுக்கு ஒரு அலாதி ஒரு அவங்களுக்கு அந்த இது இருக்கும், தெய்வ பக்தி இருக்கும் அவங்களுக்குள்ள. இறைவன் மேல ஒரு பயம் இருக்கும். அதனால வந்து பயம்னா என்ன சொல்றதுங்க, பக்தி கலந்த ஒரு விஷயம் தாங்க, பயந்துக்கிறது கிடையாது. அவங்க மேல ஒரு மரியாதை இருக்கும், அதை வந்து ஏற்றுப்பாங்க. கேரளால பார்த்தீங்கன்னா, அப்புறம் வேற மாநிலங்கள்லையும் சில சில இடங்கள் இருக்குது, வடபகுதியிலும் கூட இருக்குது. தமிழ்நாட்டுல மட்டும்தான் 1008 கேள்வி கேட்குறீங்க, ஏகப்பட்ட கேள்வி கேட்குறீங்க. கேள்விகளை கொண்டு நிறுத்திட்டு நீங்க என்னைக்கே உட்காந்து தியானிச்சம் பண்ணி யோசிச்சு தியானம் பண்ணி ஆழமா போய் யோசிச்சிங்கன்னா உங்களுக்கு புரியும். கேள்வியே கேட்டு கேட்டுட்டு விட்டுட்டு போயிடுறீங்க. அதுக்கு காரணம் தமஸ் குணத்திலேயே இருக்கிறீங்க. தமஸ்னா வச்சீங்கன்னா சாப்பிட்றது, தூங்குறது, போறது, வர்றது, பிரச்சனை இல்லைக்குள்ளேயே இருக்கிறது, அப்படியே போய் இறந்து போயிடுறது. இது தமஸ் மக்கள் செய்யற விஷயங்கள். அப்புறம் ரஜ குணத்துல இருக்கிறவங்க கேள்வி கேட்பாங்க, கொஞ்சம் கொஞ்சம் கேள்வி கேட்பாங்க, இன்டெலிஜென்ட்டாக இருப்பாங்க, ரொம்ப கேள்வி கேட்டு மக்களை அறிவை அதிகமாக பயன்படுத்துவாங்க. இந்த சத்வ குணத்துல இருக்கிறவங்க தான் எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. ஏதாவது கேட்டால் சரிங்க ஓகேங்க ஞானி, அந்த உணரக்கூடிய நிலையில் இருப்பாங்க, பொறுமை இருக்கும், ஞானத்தை கேட்குப்பாங்க, தலக்கணம் இருக்காது. நீ சொல்லி நான் கேட்கணுமா அப்படிங்கிற தலக்கணம் இருக்காது. அமைதியாக சொல்லுங்க ஐயான்னு கேட்டுப்பாங்க. கேட்டுட்டு அதில் ஞானமாக இருந்தால் கேட்பாங்க, ஞானமாக இல்லைன்னா கேட்க மாட்டாங்க. அவங்க நம்மளுக்கு சில விஷயங்கள் கன்வே பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ இப்படி ஒரு விஷயங்கள் இருக்குதுங்க. அதனால சித்தர்களை உணர வேண்டும், சித்தர்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும்னா அந்த நிலையில நம்ம இல்லைங்க. நம்ம அந்த நிலையில இருக்கணும்னா பயிற்சி எடுக்கணும், தியானம் பண்ணணும், நம்ம கர்மவனை குறைஞ்சிருக்கணும், ஒரு நல்ல நிலையில் இருக்கணும், அன்பு இருக்கணும், சரணாகதி இருக்கணும், தெய்வ பக்தி இருக்கணும். இப்படி நிறைய நல்ல விஷயங்கள் செஞ்சீங்கன்னா அவர்களை உணரக்கூடிய நிலைக்கு நீங்கள் வந்துடுவீங்க. இதுதான் சித்தர்களை பற்றின வாழ்வியலை உணரக்கூடிய ஒரு விஷயம் இதுக்கு இருக்குது. கடந்த பதிவுகளை நம்ம பார்த்த மாதிரி சிவபிரபாகர சித்தயோகி அப்படிங்கிற ஒரு சித்தரை கூட நீங்க உணரணும்னா முதல்ல நான் யார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை நோக்கி நீங்க வந்தீங்கன்னா தான் அவரை நீங்க உணர முடியும். சிவபிரபாகர சித்தயோகிங்கிற அவர் வந்து நம்மளோட எப்பொழுதும் இருக்கிறார், அவரோட அருளாசி இருக்குது, அவரை நீங்க பார்த்துக்கிட்டும் இருக்கிறீங்க. ஸோ அந்த அடிப்படையில அந்த அருள் பெறணும்னா நீங்க அவருடைய நிலைப்பாட்டுக்கு நீங்க வரணும்னா அந்த சரணாகதி நிலை, ஞானம் வேண்டும், எனக்கு வந்து நான் யாருன்னு தெரிஞ்சுக்கணுங்கிற தாகம் இருக்கணும், பசி இருக்கணும். இவரை பற்றி தெரியும், சில பேருக்கு தெரியாம இருக்கலாம். இவர் வந்து பாம்பாட்டி சித்தருடைய நேரடி சீடர், சரிங்களா? கடந்த பதிவிலே சொன்னோம், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவரை பற்றின தகவலை நிறைய பேருக்கு தெரியணும்னா சிவபிரபாகர சித்த யோகின்னு அடிச்சிங்கன்னா கூகுளில் வரும். அவரை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் இருக்குது, தெரிஞ்சுக்குங்க. அவருக்கும் நமக்குமான தொடர்பு என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. அதுக்கான வீடியோ பதிவு கீழே கமெண்ட்ல நான் பின் பண்ணுறேன் உங்களுக்கு. நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், அந்த வீடியோ போய் பாருங்க. நம்ம அகோரா ஃபவுண்டேஷன் உருவானதுக்கு மூலமே அவர் தான் காரணம், அவர் தான் இருந்து பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவரை பற்றி நாம் இப்பொழுது பேசுறதுக்கும் அதான் காரணம். சரி, இப்போ இந்த சித்தர்கள்லேயே இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது இல்லைங்களா? இது வந்து பல மதங்கள் இருக்கிறவங்க ஏன் சித்தர்களை அங்கீகரிக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. இஸ்லாத்துல பார்த்தீங்கன்னா அவுலியாக்கள்னு சொல்லுவாங்க, சூஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அந்த பகுதியில் ரொம்ப வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா சூஃபீஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்க நம்ம மண்ணில் அவுலியாக்கள்னு சொல்லுவாங்க. அதாவது தர்கால பார்க்குறீங்களா, அவங்க இவங்களும் சித்தர்கள் தான். அதாவதுங்க, கடவுளை அடைந்தவர்கள், கடவுளை அடைந்து அந்த நிலையை உணர்ந்தவர்கள், கடவுளுடைய அருளை பெற்றவர்கள், கடவுளுடைய சித்திகளை, ஆற்றல்கள், அவங்க கிட்ட சக்திகள் இருக்கும், அதை பெற்றவர்கள்லாம் சித்தர்களுங்க. அது யாரா வேணாலும் இருக்கலாங்க. பெண்களா இருப்பாங்க, ஆணா இருப்பாங்க, குழந்தையா இருப்பாங்க, எந்த நிலையிலையும் பிறப்பாங்க, எந்த ஒரு வயதிலையும் பிறப்பாங்க. பிறந்து மக்களுக்கு அந்த நன்மைகளை செஞ்சுட்டு போவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சித்திகள் சக்திகள் இருக்கும். அட்டமா சித்திகள்னு சொல்லுவாங்க. அட்டமா சித்திகள்னா அந்த அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிராப்தி, பிராகாமியம், ஈசத்துவம், வசித்துவம் அப்படின்னு சொல்லுவாங்க. 8 சித்திகள். அந்த 8 சித்திகளும் அவங்களுக்கு ஏதோ ஒரு சித்தி இருக்கும், இல்லைன்னா ஒரு 2-3 சித்திகள் இருக்கும், அனைத்துமே கூட இருக்கும், அல்ல அதுக்கு மேலேயே இருக்கும். இதெல்லாம் இருப்பாங்க. இதெல்லாம் இருந்தால் சித்தர்கள்னு சொல்லுவாங்க. ஏதோ ஒரு சித்திகள் இருக்கும், அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வேலைகளை செய்யும், ஒவ்வொரு அற்புதங்களை செய்யும், அதிசயங்களை செய்யும். அந்த அடிப்படையில இருக்குது. அந்த அடிப்படையில நிறைய சித்திகள் இருக்குது. அதை பத்தின நம்ம டீப்பாக போகணும்னா அனிமானா அந்த அணுவையோட சிறிதா மாறுறன்னு சொல்லுவாங்க, மகிமானா பெரிய உருவம் எடுப்போம்னு சொல்லுவாங்க, லகிமானா லெவிடேஷன் ஆகும்னு சொல்லுவாங்க, கரிமானா வந்து ரொம்ப கனமான உடல் அப்படின்னு சொல்லுவாங்க, பிராப்தி அப்படிங்கிறது ஒரு விஷயத்த வந்து பல இடங்கள்ல வந்து வியூ பண்ணி காட்டுறதா சொல்லுவாங்க சித்தியில. பிராகாமியம்ங்கிறது உடலை விட்டு வேற ஒரு உடல் மாறுறது, பறக்கிறது, போறதா சொல்லுவாங்க. ஈசத்துவங்கிறது படைத்தல், காத்தல், அழித்தல் அப்படிங்கிற முத்தொழிலும் செய்யக்கூடிய ஒரு சித்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் வந்து வசித்துவம்ங்கிறது பல கடவுள், தெய்வீக சக்திகள், பல கடவுள்கள் இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் இருக்கக்கூடிய வசியமா அவங்களுக்குள்ள வருவாங்க. அந்த சக்திகள், சித்திகள் மனிதர்களை வசியம் பண்றது கிடையாது, தெய்வ சக்திகளுடைய ஈர்ப்பு சக்தி அவங்களுக்கு இருக்கும். அந்த சித்திகள் பெற்றவர்கள் சித்தர்கள்னு சொல்லுவாங்க. ஸோ இப்படியெல்லாம் சித்திகள் இருக்குது. இதை பற்றி மேலோட்டமாக தான் சொல்லியிருக்கேன். டீப்பாக போனால் நிறைய விஷயம் உங்களுக்கே தெரியும். நான் கூட ஏதோ தெரியாமல் கூட சொல்லியிருக்கலாம், உங்களுக்கு நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கலாம். ஸோ இந்த சித்திகளுக்குள்ளே போனால் நிறைய கிளியராக அதுக்கான விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த அடிப்படையில் அந்த சித்திகள் அடைஞ்சவங்களாம் சித்தர்களுங்க. ஸோ சித்தர்களை பற்றி நீங்கள் தெரிஞ்சிக்கூடிய விஷயங்கள் இதுக்குள்ள நிறைய இருக்குது ஆழமாக. ஸோ இந்த சித்தர்கள் அந்த மண்ணுக்கு ஏதாவது செய்யணும்னு நினைக்கிறாங்க. அந்த மண்ணை காப்பாற்றணும், இந்த பூமியை காப்பாற்றணும், அந்த மக்களுக்கு ஏதாவது செய்யணும், செழி செழிப்பாக இருக்கணும், மக்கள் ஆரோக்கியமாக இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும், சித்த மருத்துவங்களை கொடுக்கறது, உங்களுக்கு வந்து ஞானத்தை கொடுக்கறது, உங்களுக்கு இன்னமும் எப்படி எப்படி தொழில் செய்யணும், என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லி சித்தர்கள் தான் அந்த காலத்தில் வகுத்து வச்சுட்டு போனாங்க. நம்ம உணவு முறைகள், உணவு பழக்கங்கள், நம்ம கடுகு போட்டு சாப்பிட்றதுலேருந்து கருவேப்பிலை சாப்பிட்றதுலேருந்து எல்லாமே அவங்க கொடுத்தது தான். ஸோ சித்தர்கள் தான் ஒரு பூமியையும் இந்த பூமியில் சுற்றி இருக்கக்கூடிய புனிதத்தையும் காப்பாற்றி கொண்டே இருப்பவர்கள். இந்த பூமியில் அவதாரம் எடுத்து நமக்கு நன்மை செய்து கொண்டே இருப்பவர்கள். ஸோ தயவு செய்து பார்த்துட்டு இருக்கிற சகோதர சகோதரிகள், நண்பர்கள், எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, நம்ம தமிழ் மண்ணில் இருந்து போனவங்களா இருந்தாலும் சரி, நம்ம சித்தர்களுடைய வழிபாட்டை பிடிச்சிக்கங்க, விட்டுறாதீங்க. எந்த மதத்திலையும் இருங்க, நான் வேணான்னு சொல்லலை, கிறிஸ்தவர்களாக இருங்க, இஸ்லாமியா இருங்க, ஆனால் சித்தர்களை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் மதத்திலேயே சித்தர்கள் இருப்பாங்க. இஸ்லாத்தில் அவுலியாக்கள் எப்படி இருக்காங்களோ, சூஃபிஸ் இருக்காங்களோ, அதே போல கிறிஸ்தவத்திலையும் வந்து இயேசுடைய சீடர்கள்னு சொல்லப்படுகிறவர்கள், தேவதூதர்கள்னு சொல்லி இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே சித்தர்கள் தான். ஸோ அதை தான் புரிஞ்சுக்கணும். இயேசு கிறிஸ்துங்கிறது சிவத்துடைய அவதாரம், அவரும் ஈசனுடைய ஒரு அவதாரம். அவர் பேர் ஈஷா நபி. அது பார்த்தீங்கன்னா குரான்ல இருக்கும். பைபிளில் பார்த்தீங்கன்னா இயேசுன்னு நீங்கள் சொல்றீங்க. ஒவ்வொரு மண்ணில் ஒவ்வொரு மாதிரி அவதரிச்சு ஒவ்வொரு விஷயத்தை இறைவன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அதை புரிஞ்சுக்கணும். எம்மதமும் சம்மதமும் புரிஞ்சுக்கிட்டு ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிற தத்துவத்துக்குள்ள, நம்ம திருமூலர் ஐயா சொன்ன தத்துவத்துக்குள்ள நீங்க இருந்து புரிஞ்சுக்கங்க, புரியும் எல்லாமே. சரிங்களா? ஸோ நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையாக இருக்கணுங்கிறது தான் சித்தர்கள் விரும்புகிறாங்க. நம்ம மக்கள் இப்போ அன்பு இல்லை, சமாதானம் இல்லை, ஒற்றுமை இல்லை, எல்லாமே பிளவுபட்டு இந்த கடைசி காலத்தில் இருக்குது. அடிச்சுக்கிறீங்க, சண்டை பண்ணிக்கிறீங்க, பணத்துக்காக ஓடுறீங்க, எதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கிறீங்க, எதுக்கு ஓடுறீங்கன்னே தெரியல. ஏதாவது ஒரு இடத்துல அமைதியாக உட்காந்து யோசிக்கிறது இல்லை, அமைதிங்கிறது இல்லை, எப்போ பார்த்தாலும் சத்தமாகவே இருக்குது உலகம். அதனால சண்டை சச்சரவுகள் இல்லாமல் நீங்கள் அமைதியாக ஒற்றுமையாக இருக்கணுங்கிறத சித்தர்கள் விரும்புறது. அதை ஆனால் செய்ய மாட்டேங்கிறீங்க, அதை யாரும் செய்யறதில்லை. உங்களுக்குள்ள நிறைய ஆசைகள் இருக்குது, போட்டி இருக்குது, பொறாமை இருக்குது, எரிச்சல் இருக்குது, கோபங்கள் இருக்குது, கெட்ட விஷயங்கள் அதிகமாக இருக்குது. என்ன போய் பண்ணுறது? அதெல்லாம் விட்டுட்டு ஏன் அதுக்குள்ளே போகிறீங்கன்னு கொஞ்சம் யோசிங்க, புரிய வரும் எல்லாமே. இயற்கையை விட்டு வெளியே போயிட்டீங்க, இயற்கைக்கு எதிரான செயல்கள் செய்கிறது, எப்போ பார்த்தாலும் இயற்கைக்கு எதிரான செயல்கள் செய்கிறதுனால பிரச்சனைகள் வருது. இயற்கை ஒரு அலைவரிசையில் இருக்குது, நீங்கள் ஒரு அலைவரிசையில் இருக்கீங்க. அதனால தான் ஆரோக்கியம் இல்லை, உடல் ஒரு நிலையில இல்லை, மனம் ஒரு நிலையில இல்லை, ஆன்மா ஒரு நிலையில இல்லை, மூணும் மூணு விதமாக இருக்குது. அப்புறம் எப்படி நீங்கள் நிம்மதி சந்தோஷமாக இருக்கிறது? ஸோ சித்தர்கள் அதை வந்து கொடுக்கும்னு நினைக்கிறாங்க. அந்த நிம்மதி சந்தோஷத்தை கொடுக்கறதுக்காக தான் நம்ம அகோரா ஃபவுண்டேஷனை உருவாக்கி அந்த நல்ல காரியத்தை செய்யணும். சித்தர்களுடைய 18 சித்தர்களோட விருப்பங்களை நிறைவேற்றணும் தான் அகத்தியர் ஐயா போன்ற, திருமூலர் ஐயா போன்ற மகான்கள், போகர் ஐயா போன்ற மகான்கள், போதி தர்மர் போன்ற மகான்கள், சாய்பாபா போன்ற மகான்கள், இயேசு கிறிஸ்து போன்ற மகான்கள், பாம்பாட்டி சித்தர் போன்ற மகான்கள், சித்தர்கள், சிவபிரபாகர சித்தயோகி என்கிற ஐயாவுடைய அருளால் இதை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ நான் பகவான் ரா அப்படின்னு ஒரு பெயர் வச்சுக்கிறாரு இவருக்கு, பகவான் ரா அப்படின்னு சொல்லிக்கிறாரு, ரான்னு சொல்லிக்கிறாரு, இதெல்லாம் புதுசாக இருக்குது, இவருக்கே இவர் இது பண்ணிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். பகவான் ரா அப்படிங்கிறது சூரியனை குறிக்கக்கூடிய ஒரு சொல், அதாவது ஒளியை கொடுக்கக்கூடிய ஒரு சொல். ரா அப்படிங்கிறது வழி நடத்துபவர், வழிகாட்டுபவர், மேய்ப்பர்னு வரும் பார்த்தீங்கன்னா பைபிளில்.
நீங்கள் வெளியில் போய் பார்த்தீங்கன்னா ராங்கிற வார்த்தைக்கு வந்து சூரியனுங்கிற ஒரு அர்த்தம் இருக்குது, அவதாரம்னு ஒரு அர்த்தம் இருக்குது, இறைவனுடைய அவதாரம்னு ஒரு அர்த்தம் இருக்குது. ஸோ இப்படி சொல்லிட்டே போகலாம். பிரபஞ்சத்தை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய அந்த அணுவாக இருக்கக்கூடிய நடராஜருடைய ஒரு வடிவம் தான் அந்த ரா அப்படிங்கிற சொல்லுக்கு அர்த்தம். ஸோ அதனால் அந்த பெயரை வச்சிருக்கிறோம். அதனால் புரிஞ்சுக்கிட்டு பிள்ளைகள் வந்து அர்த்தமாக தான் எதையுமே நான் செய்வேன். நம்ம பிள்ளைங்களுக்கு புரியும், மற்றவங்களுக்கு புரிய வாய்ப்பு இல்லை. ஸோ தெளிவாக இருக்கணும். இந்த நல்ல நாளில் கூட சித்தர்களை பற்றி இன்னும் நிறைய தகவல் தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஒரு சில தகவல் உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன். நம்ம அடிக்கடி சித்தர்களை பற்றியோ மற்ற தகவலோ ஆன்மீக தகவல்களையோ போடும் பொழுது தெரிஞ்சுக்குங்க, பிள்ளைங்க புரிஞ்சுக்குங்க. நாம் யாருங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க, புரிஞ்சுக்குங்க. புரிஞ்சுக்கிட்டு விழிப்படைஞ்சுக்குங்க. நம்மக்கிட்ட ஞான மார்க்கத்தை நம் உலகத்திற்கு கொண்டு போகிறோம், அத்வைத தத்துவத்தை கொண்டு போகிறோம். ஒன்றே குலம் ஒருவனே தேவன்கிற அந்த திருமூலர் ஐயாவோட தத்துவத்தில் நடக்கிறோம். நம்ம ஆன்மீக பாதையில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் பிள்ளைகள் சீக்கிரமாக கலந்துக்குங்க, பகிர்ந்துக்குங்க, நம்முடைய ஆன்மீக நிகழ்ச்சிகளில் கலந்துக்குங்க அப்படிங்கிறத நம்மளுடைய கோரிக்கையை நாங்கள் சொல்லிக்கிறோம். நீங்கள் கலந்துக்கலனாலும் சரி, இந்த தகவலையாவது 4 பேருக்கு அனுப்புங்க, பார்த்துங்க, தெரிஞ்சுக்குங்க. எந்த நாட்டில் இருந்தாலும் சரி கண்ணுங்களா, எந்த நாட்டுக்கு நான் கூப்பிட்டாலும் நான் வரேன். இங்கே வந்து உங்களுக்கு அந்த ஞானம் வேணும்னா கூப்பிடுங்க, இல்லைன்னா நான் பாட்டுக்கு நம்ம செய்ய போகிறோம், அவ்வளோதான். ஸோ இந்த ஞானம் வேணும் எனக்கு கொடுங்க, எங்களுக்கு தேவைன்னா எந்த நாட்டில் வெளிநாடுகளில் மலேசியா, சிங்கப்பூர், மற்ற நாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகள் இருக்கிற பிள்ளைங்க யாராவது இருந்தீங்கன்னா நம்ம பிள்ளைங்க இது எனக்கு வேணுங்க ஐயா, நீங்கள் கொண்டாந்து அங்கே கொடுங்கன்னா நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நபர்கள் இதை தயார் பண்ணி நீங்கள் அரேஞ்ச் பண்ணிட்டு கூப்பிடுங்க, நாங்கள் வரோம், வந்து அந்த ஞானத்தை கொடுக்குறோம் அகோரா ஃபவுண்டேஷன் மூலிமா. இல்லைன்னா நம்ம தமிழ்நாட்டில் கொடுக்க போகிறோம், அவ்வளோதான். தமிழ்நாட்டில் இருக்கிற பிள்ளைங்களே கண்டுக்கிறது இல்லையே நம்ம கொடுக்குற ஞானத்தை. என்னமோ ஏதோ வேடிக்கை பார்த்துட்டே இருக்குதுங்க, ஏதோ தேவையில்லாத வீடியோ பார்க்குதுங்க, ஏதோ நான் தியானம் பண்ண போகிறேன், நான் தான் ஒரு யோகி, நானே ஒரு சித்தரை செலக்ட் பண்ணுறேன்னு சொல்லி நீங்களே குருமார்களை செலக்ட் பண்ணுறது செலக்ட் பண்ணிட்டு ஏதோ ஆன்மீகத்தை கற்றுக்கிட்டு இருக்கிறீங்க. ஒன்றுமே புரியலை கண்ணுங்களா. நீங்களாவே சித்தர்களை செலக்ட் பண்ணிக்கிறீங்க, உங்களுக்கே பிடிச்ச மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அவங்க அனுமதிக்காமல் அவங்களை செலக்ட் பண்ண முடியாது. உங்களுடைய குரு யாருன்னு தெரிஞ்சுக்கணுங்களா. எந்த மார்க்கத்தில் பயணிக்கணும்னு நீங்க தெரிஞ்சுக்கங்க. பக்தி மார்க்கமா, யோக மார்க்கமா, கர்ம மார்க்கமா, ஞான மார்க்கமான்னு புரிஞ்சுக்கிட்டு அதில் பயணிங்க, பயணிச்சு போங்க, சரிங்களா? அப்பதான் சித்தர்கள் அருள் கிடைக்குங்க. சித்தர்கள் அருள் இல்லாமல் நீங்கள் இறைவனை அடைய முடியாது. அதை தான் சொல்லுவார் இயேசு கிறிஸ்து, என்னாலே இல்லாமல் ஒருவனும் பிதாவினிடத்தில் வரான் அப்படின்னா அவர்தான் இந்த சர்வ லோகத்திற்கும் ஆத்மகாரகராக இருக்கிறார், ஆத்ம சக்தியாக இருக்கிறார். அதனால அப்படி சொல்றார். அதனால புரிஞ்சுக்கணும், இயேசு இல்லாம போக முடியாது அப்படிலாம் இல்லை. அவர் பிரபஞ்சத்தில் இருக்கிற ஒரு நிலையை சொல்லுகிறார், அதை புரிஞ்சுக்கணும். அது எல்லா சித்தர்களுக்குள்ளேயும் இருக்கும் அந்த ஆற்றல். ஸோ அது சித்தர்கள் இல்லாமல் போக முடியாதுங்கிறத அப்படி சொல்றாரு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஸோ சித்தர்களுடைய அருள் வேணும், குருளுடைய அருள் வேணும், அப்போதான் இறைவன் அடைய முடியும். ஸோ இறைவனுக்கு முன்பாக குருதான் மாதா பிதா குரு தெய்வம். அதாவது குரு இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம கற்றுக்க கூடாது. குரு கட்டாயம் தேவை, அதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் சித்தர்களை பற்றி தெரிந்து கொள்ள முடியும், சித்தர்கள் வழிபாட்டுக்குள்ள போக முடியும். சித்தர்களுடைய தீட்சை பெற்றால்தான் சித்தர்கள் ஆக முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஸோ நீங்களும் சித்தர்களாக இருப்பீர்களா என்பது இறைவன் கொடுத்திருந்தால் நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள். சித்தர்களா எல்லாரும் ஆயிர முடியாது, எல்லாருமே சித்தராக முடியாது, அதுவும் புரிஞ்சுக்கணும். ஸோ ஆன்மீகத்தில் பயணிங்க, ஆன்மீகத்தில் ஒரு மாதிரி பயணிங்க. மற்றபடி சித்தர்களாக இருக்கணும்னு பிறந்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதை உணரக்கூடிய தன்மையில் இருந்தீங்கன்னா நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ நாம் அந்த நிலையில இருந்து அந்த செயலை செய்கிறோம், அதை புரிஞ்சுக்கணும். அந்த சித்தர்களுடைய அருட்கரங்களால் இருந்து அந்த செயலை செய்கிறோம், அதை புரிஞ்சுக்குங்க.
தெரிஞ்சுக்குங்க. தெளிவடைஞ்சவங்களுக்கு புரிஞ்சவங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம பிள்ளைங்க எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன், நம்ம ஞானத்தை உலகத்திற்கு கொண்டு போய் சேருங்க. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோ பதிவாவது 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த சோஷியல் மீடியா நம்மளை கொண்டு போய் சேர்த்த மாட்டாங்கப்பா, இதுக்கு தனியாக நம்ம விளம்பரம் பண்ணிட்டு உட்காந்துருக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நான் விளம்பரம் பண்ண முடிஞ்சால் கையில் காசு இருந்தால் பண்ணுறேன், இல்லைன்னா நீங்களாவது 4 பேருக்கு இதை அனுப்புங்க இந்த வீடியோவை, சரிங்களா? முடிஞ்சால் நம்ம அகோரா ஃபவுண்டேஷனுக்கு ஏதாவது நன்கொடை ஏதாவது செய்ய முடிஞ்சால் செய்யுங்க, இல்லையா இந்த வீடியோவாவது 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லது செய்யுங்க, நல்லதே பண்ணுங்க, நல்லதே நடக்கும், சரிங்களா? எங்கே இருந்தாலும் நல்லா இருப்பீங்க, நல்ல எண்ணங்களோடு இருங்க, நேர்மறையாக இருங்க, நல்லவங்க நல்லது செய்யுங்க. மதம் எம்மதமும் சம்மதமும் புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒற்றுமையாக இருங்க, சரிங்களா? நன்னாளிலே உங்களோட இந்த நிகழ்ச்சியில் பகிர்ந்து கொண்ட கருத்துக்களுக்காக மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, நல்லது.